Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம், ஒரு டேஸ்டியான கறிவேப்பிலை சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோங்க. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், சோம்பு, வரமிளகா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது எல்லாத்தையும் நல்லாவே டீப் ஃப்ரை பண்ணி இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சிடலாம். இந்த இது கிரேவி வந்து மண்சட்டியில் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கடுகு, அது கூட வரமிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை இதோட சேர்த்துருக்கேன். கட் பண்ணி வெங்காயம் நிறையா சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை இதே போல் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நாம் ஒரு பழுத்த தக்காளி பழமாக பெரிய தக்காளி பழத்தை இதோடு நாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா நம்மளுக்கு வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நாம் அது கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டை தட்டி அதையும் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். இப்போ நாம் கழுகி சுத்தம் பண்ணி வச்சதான சிக்கன் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுடலாம். இப்போ நாம் பொடி பண்ணி வச்சதான பவுட்ரு இதோட சேர்த்துடலாம். இதே மாதிரி சிக்கன் கிரேவி பண்ணோம்னா நல்லாயிருக்கும். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ அந்த கருவேப்பிலை பவுட்ரை வந்து நம்ம இதோட சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போது கிரேவிக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணுற டைம் மட்டும்தான், மற்றபடி ரொம்ப ஈஸி. இப்போது ஒரு நான் ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு நல்லா மூடி போட்டுடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பார்த்தோம்னா நம்மளுக்கு சிக்கன் சீக்கிரமே வெந்துடும்னால நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணி விட்டதுனால இந்த தண்ணி மட்டும் கொஞ்சம் வத்துறது வரைக்கும் ஒரு நம்ம ஃபைவ் மினிட்ஸ் வச்சுக்கலாம். வச்சுட்டு அடுப்பில் லோவில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சுவையான சிக்கன் கிரேவி தயாராகிட்டு லாஸ்ட்டாக நம்ம மல்லித்தழையை தூவி ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி சிக்கன் கிரேவியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.